ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம ஒரு நரியை பற்றின கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு காட்டில் ஒரு நரி இருந்துச்சாம். அதுக்கு உணவே சிக்கலையாம். அந்த நாள் ஃபுல்லாக தேடி அலைஞ்சிட்டே இருந்துச்சாம். ரொம்ப பசி எடுத்துச்சாம். எங்காவது ஏதாவது ஃபுட்டு கிடைக்குமான்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் தேடி அலைஞ்சிட்டு இருந்துச்சாம். ஸோ காட்டில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, எங்காவது ஏரிக்கரை பக்கமாக போகிறது, காடு ஃபுல்லாக தேடிச்சான். எங்காவது ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு மீட் கிடைக்குமா, ஏதாவது ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு கிடைக்குமான்னு சொல்லிட்டு. அந்த காட்டில் இருக்கிற ஒரு குளத்துல ஒரு ஆமை இருந்துச்சாம். அந்த ஆமை குளத்துலேருந்து வெளியே வந்து மரத்தடியில் நிழல்ல ஹாயாக படுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்துச்சாம். ஜாலியாக இருந்துச்சாம் அந்த ஆமை. அப்போ கரெக்டாக பசியோடு இருக்கிற அந்த நரி அந்த குளக்கரை பக்கமாக வந்துச்சாம். ஆமையை பார்த்ததே அதுக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சாம். ஹே, இன்னைக்கு நம்மளுக்கு சூப்பர் விருந்து கிடச்சிருச்சு, காலையிலேருந்து நம்ம பட்னியாக இருந்தது வீண் போகலை அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கத்தில் வந்துச்சாம். ஸோ ஆமையை பார்த்த நரி கம்முன்னு விடுமா? ஸோ படுத்துட்டு இருந்த அந்த ஆமையை உடனே அதோட கால்களால் கவ்வி பிடிச்சிருச்சான். ஆமைக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையாம். அச்சச்சோ, நம்ம நல்லா வசமாக மாட்டிட்டோமே அப்படின்னு சொல்லி நினச்சிச்சான். நரி என்ன பண்ணுச்சான், அந்த ஆமையோட ஓடு மேலே வாயை வச்சுச்சான். பட் அதனால கடிக்கவே முடியலையாம். அச்சச்சோ, என்னது இது, ரொம்ப கடினமாக இருக்கே அப்படின்னு, ரொம்ப ஹார்டாக இருக்கேன்னு யோசிச்சான் நரி. ஸோ ஆமை என்ன பண்ணுச்சான், இதுதான் கரெக்டான டைம் நம்ம தப்பிக்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நரியை பார்த்து சொல்லிச்சான், ஓ ஹார்டாக இருக்கா, அப்போ நீ ஒன்று பண்ணு, என்னை தூக்கி பக்கத்தில் இருக்கிற குளத்துக்குள்ளே போடு, கொஞ்ச நேரம் நான் ஊறினேன்னா உனக்கு சாஃப்ட் ஆயிரும் என்னோட உடம்பு, அதுக்கப்புறமா நான் ஈஸியாக என்னை சாப்பிட்லான்னு சொல்லிச்சான். நரியும் முட்டாள்தனமாக ஆமை சொல்கிறது சரின்னு சொல்லிட்டு ஆமையை தூக்கி பக்கத்தில் இருந்த குளத்துல வீசிச்சான். ஸோ குளத்துல விழுந்த ஆமை கம்முன்னு இருக்குமா? ஸோ நல்லா சேஃபான இடமா பார்த்து உடனே குயிக்காக மூவ் ஆயிடுச்சான். அதாவது நரியோட கைகளுக்கு எட்டாத அளவுக்கு தூரத்துக்கு போயிடுச்சான். ஆமை சொல்லிச்சான் நரியை பார்த்து, ஏ முட்டாள் நரியே, உனக்கு ஏதாவது இருக்கா? என்னோட உடம்பு வந்து நீரில் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னால் நீர்லேயும் இருக்க முடியும், கொஞ்ச நேரம் நிலத்துலையும் இருக்க முடியும். நான் நீரில் போட்டதுனால, அதாவது தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால நான் ஒன்றும் சாஃப்ட் ஆயிட மாட்டேன். நீ தான் ஏமாந்துட்ட, நான் உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் அப்படி பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணிக்குள்ளே முழுகிருச்சான். அதை பார்த்த நரிக்கு ஒரே ஷாக்காக போச்சான். அச்சச்சோ, நம்ம இப்படி ஏமாந்து போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிச்சான். கை வரைக்கும் எட்டின ஆமை வாய்க்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நரி ரொம்ப ஃபீல் பண்ணிச்சான். ரொம்ப பசியோட நரி வேற வழி இல்லாமல் அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சான். இதுலேருந்து என்ன தெரியுது, நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து வந்தால் கூட நம்மளோட அறிவை யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளால் அந்த இடத்துல ஜெயிக்க முடியும். ஓகே குட்டீஸ், இன்னொரு சூப்பரான ஸ்டோரியோட உங்களை நான் நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.